வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது தைப்பூசத்துக்கான ஒரு ஆன்மீக வழிகாட்டி. ஆனா இதுல பாலுக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் ஒரு ஆச்சரியமான தொடர்பு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அண்ட ரகசியம் என்னங்கறத தான் நாம இப்போ விளக்கமா பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
இந்த வழிகாட்டியோட மையமே இந்த ரெண்டு சடங்குகள் தான். ஒன்னு பால் அபிஷேகம், இன்னொன்னு தீபமேத்துறது. ஆனா பாருங்க, இது வெறும் வழிபாட்டு முறைகள் மட்டும் இல்லையா. இந்த ஆவணத்தின்படி பிரபஞ்ச சக்திகளோட, குறிப்பா செவ்வாய் கிரகத்தோட நம்மள இணைக்கிற வழிகள்லாம் இது. அது எப்படி முடியும்? அதத்தான் இந்த வழிகாட்டி நமக்கு சொல்லுது.
முதல் பகுதி தைப்பூச வழிபாட்டு. இந்த வழிபாடை எப்போ எப்படி செய்யணும்னு இந்த வழிகாட்டி ரொம்ப தெளிவா சொல்லுது. இதுல முதல் படி சரியான நேரத்தை தேர்ந்தெடுக்கிறது தான். இந்த வழிபாட்டை செய்யறதுக்கு நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு ரொம்ப விசேஷமான தைப்பூச திருநாள் அன்னைக்கு, இல்லன்னா ஒவ்வொரு வாரமும் வர்ற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. ஏன் செவ்வாய்க்கிழமை? அதுல தான் இந்த வழிகாட்டியோட மொத்த ஜோதிட ரகசியமே அடங்கியிருக்கு.
அடுத்ததா பகுதி 2, ஜோதிட தொடர்பு. ஏன் முருகனை வழிபடணும்? ஏன் ஸ்பெசிஃபிக்கா செவ்வாய்க்கிழமை? இந்த வழிகாட்டி வெறும் சடங்குகளை மட்டும் சொல்லாம அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஜோதிட காரணத்தையும் நமக்கு விளக்குது.
இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளியே செவ்வாய் கிரகம்தான். இந்த வழிகாட்டியின்படி முருகப்பெருமானே செவ்வாய் கிரகத்தோட அதிபதி. இதனால தான் செவ்வாய்க்கிழமைகள்ல நாம செய்யற வழிபாடு ரொம்ப சக்தி வாய்ந்த பலனை தரும்னு சொல்லப்படுது.
இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமா போகுது. இதன்படி முருகன் வெறும் செவ்வாய் கிரகத்தோட அதிபதி மட்டும் இல்ல, அவர் சனி, ராகு, கேது மாதிரி மத்த கிரகங்களை விட உயர்ந்த இடத்துல இருந்து அதோட தாக்கத்தை கட்டுப்படுத்துற சக்தி கொண்டவராம். அதனால முருகனை வழிபடும்போது இந்த கிரகங்களால ஏற்படுற தோஷங்கள் குறையும்னு ஒரு நம்பிக்கை.
சரி, இப்ப இந்த வழிபாட்டு முறைகளை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பால் சடங்கு, அதாவது நம்ம பால் அபிஷேக.
பால் அபிஷேகம், அதாவது முருகனோட திருவுருவ சிலைக்கு பால் ஊற்றி வழிபடுறது. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா பக்தி நிறைஞ்ச ஒரு சடங்கு இது. ஆனா இந்த வழிகாட்டி என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிரபஞ்ச காரணம் இருக்கு.
அந்த ரகசியம் இங்கதான் இருக்கு. ஏன்? வேற எதுவும் இல்ல, பால். ஏன்னா இந்த வழிகாட்டியின்படி பசுமாட்டோட பாலுக்கு ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்காம். அது என்ன பண்ணும்னா, கிரகங்கள்ல இருந்து வர்ற அந்த காஸ்மிக் எனர்ஜிய அப்படியே தனக்குள்ள இழுத்துக்கும். நாம அபிஷேகம் பண்ணும்போது அந்த எனர்ஜி நேரா முருகனுக்கு போய் சேருது.
இது செய்யறது ரொம்ப சிம்பிள். சுத்தமான பசுவின் பாலை எடுத்து முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போதே உங்க மனசுல இருக்கிற வேண்டுதலை முழுசா வைங்க. அப்போ அந்த பால் வழியா உங்க வேண்டுதல் அந்த பிரபஞ்ச ஆற்றலோட கலந்து முருகனை போய் அடையும்னு சொல்லப்படுது.
சரி, பால் அபிஷேகம் முடிஞ்சது. அடுத்ததா இந்த வழிகாட்டி சொல்ற ரெண்டாவது முக்கியமான சடங்கு விளக்கு ஏத்துறது.
அடுத்தது பண்டமாலை தீபங்கள். அப்படின்னா ஒரே நேரத்துல நிறைய விளக்குகளை ஏட்டி வழிபடுறது. இந்த விளக்குகளோட ஒளிக்கு ஒரு பெரிய குறியீட்டு அர்த்தம் இருக்கு.
அந்த விளக்கோட நெருப்புல இருக்கிற சக்தி இருக்கே, அது நம்மளோட கர்ம வினைகளையும் அறியாமையையும் சுட்டு எரிச்சிடுமா. இது ஒரு விதத்துல நம்மள நாமளே சுத்தப்படுத்திக்கிற மாதிரி ஒரு விஷயம்.
இதுவும் ரொம்ப சிம்பிளான ஒரு சடங்கு தான். நிறைய தீபங்களை ஏத்தி அத முழு மனசோட முருகனுக்கு அர்ப்பணிக்கணும். இதுல ஒரே ஒரு முக்கியமான விதி என்னன்னா, அர்ப்பணிச்ச பிறகு அந்த விளக்குகளை திரும்ப நாம எடுத்துக்க கூடாது.
சரி, இந்த ரெண்டு சிம்பிளான சடங்குகளையும் செஞ்சா நமக்கு என்ன கிடைக்கும்? இதோட இறுதி நோக்கம் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இதோட பலன் ரொம்ப நேரடியா பவர்ஃபுல்லா சொல்லப்பட்டிருக்கு. குறைகள் நீங்கும். சிம்பிளா சொன்னா, இந்த வழிபாடுகளை நம்ம சரியா செய்யும்போது நம்ம வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும் தான் இந்த வழிகாட்டி சொல்லுது. இதுதான் இதோட மைய நம்பிக்கை.
இந்த தகவல்கள் எல்லாம் எங்கிருந்து வந்ததுங்கிறது ரொம்ப முக்கியம். இது சித்தர் அருள் 2084ங்கிற தலைப்புல மகா சித்தர் அகத்திய பெருமானோட ஜீவநாடி வாக்குல இருந்து வந்திருக்கு. ஜீவநாடினா என்னன்னு கேட்டீங்கன்னா, அது பனை ஓலைகள்ல எழுதப்பட்ட ஒரு தெய்வீக வாக்கு. இதனால இந்த வழிகாட்டுதலுக்கு ஒரு பெரிய பாரம்பரியமும் ஆன்மீக நம்பகத்தன்மையும் கிடைக்குது.
கடைசியா இது நம்மள ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்குது. ஒரு பக்கம் பால்ல பிரபஞ்ச சக்தி, இன்னொரு பக்கம் தீபத்துல கர்மாவை எரிக்கிற ஆற்றல். இந்த மாதிரி நம்பிக்கைகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையோட கஷ்டமான நேரங்கள்ல நமக்கு எப்படி ஒரு ஆறுதலையும் ஒரு வழியையும் காட்டுதுன்னு நினைக்கிறீங்க? இத பத்தி உங்க கருத்து என்ன?